அன்பார்ந்த சகோதரர்களே, யார் இந்த யாசர் அராஃபத் தெரியுமா? இவர் பாலஸ்தீனின் விடுதலை போராட்டத்தின் சின்னம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பதில் எகிப்தின் கெய்ரோவில் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே பாலஸ்தீன் சுதந்திரத்திற்காக போராட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டார். பதினொன்பது நூற்று ஐம்பதுகளில் பொறியியல் படிக்கும் போது கூட பாலஸ்தீனியர்களுக்காக ரகசிய அமைப்புகளை உருவாக்கினார். பின்னர் Fatah, Fatah மூவ்மெண்ட் என்ற இயக்கத்தை நிறுவி உலகம் முழுவதும் பாலஸ்தீன் பிரச்சனையை வெளிப்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதில் யாசர் அராஃபத் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பிஎல்ஓவின் தலைவரானார். அவர் ஆயுதப் போராட்டத்துடனும் உலக அரங்கில் உரையாற்றுவதாலும் பாலஸ்தீனியர்களின் குரலை வெளிப்படுத்தினார். ஐக்கிய நாடுகளில் உரையாற்றும் போது அவர் சொன்ன புகழ்பெற்ற வசனம், என் கையில் ஒரு ஒலிவ் கிளையும் இன்னொரு கையில் சுதந்திர போராட்ட துப்பாக்கியும் இருக்கிறது. அவர் உலக மக்களின் கவனத்தை பாலஸ்தீன் பிரச்சினை நோக்கி திருப்பினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் அரஃபாத் இஸ்ரேலுடன் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் ஒஸ்லோ ஒப்பந்தம், ஓஸ்லோ அக்கார்ட் கையொப்பமிட்டார். இதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் நோபல் அமைதி பரிசும் பெற்றார். ஆனால் அவரது வாழ்க்கை எப்போதும் சவால்களாலும் விமர்சனங்களாலும் நிரம்பியிருந்தது. இரண்டாயிரத்து நான்கு நவம்பர் பதினொன்றாம் தேதி அவர் மரணமடைந்தார். இன்றும் பாலஸ்தீனியர்களின் விடுதலைக்கான சின்னமாக யாசர் அராஃபத் நினைவு கூறப்படுகிறார்.